நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூண்டோடு ஜெயிலுக்கு போகும் சீமான் தான் தப்பிப்பதற்காக சாட்டை துரைமுருகனையும் போட்டு கொடுத்துட்டாரு சீமான். கைது நெருங்குவதை தெரிந்து கொண்ட சீமான் அவர்கள் அந்தர்பல்டி அடித்திருக்கின்றார் காவல்துறை கண்காணிப்பாளரிடம். 16 பக்கம் அப்பா நான் எந்த தப்பும் செய்யலை என்று மாங்கு மாங்கு என்று விளக்க கடிதத்தை எழுதியிருக்கின்றார் சீமான். சரி, சீமான் திடீர் கைது செய்வதற்கு என்ன காரணம்? கூண்டோடு ஜெயிலுக்கு போக போறாரா இல்லையா? எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்த்துடலாமா? ஆடாத ஆட்டம் ஆடினா என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஆப்பு வைக்கத்தானே செய்வாங்க. அப்படியாப்பட்ட ஆப்பை தான் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் வச்சிருக்கிறாரு. சரி வாங்க விளக்கமாகவே பார்த்துடலாம். அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த பிரச்சனை எங்கிருந்து தொடங்குது அப்படின்றத பார்க்கலாமா? விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருது. அந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் சாட்டை துரைமுருகன் கொள்கை பரப்பு செயலாளர் நாம் தமிழர் கட்சியில், அவன் என்னைக்கோ சீமானவர்கள் வந்து ஏர்போர்ட்டில் பேசினதாகவும் ஏர்போர்ட்டில் ஒரு பாடல் பாடினதாகவும் அந்த பாடலை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் சாட்டை துரைமுருகன் அவர்கள் பாடினதாகவும் சொல்லிவிட்டு நீங்கள் கலைஞரை அவமதித்து விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை பட்டியலின சமூக மக்களை அவமதித்து விட்டீங்க சாதிரியான்னு சொல்லிட்டு அதிரடியாக சாட்டை துரைமுருகனை கைது செய்கிறது காவல்துறை. பிறகு நீதிமன்றத்தில் கொண்டு செல்கின்றார்கள். ஆனால் நீதிமன்றமானது சாட்டை துரைமுருகனை ரிமாண்ட் செய்ய மறுக்கிறது. ஆனால் அவர் விடுதலை செய்யப்படுகின்றார். அந்த தருணத்தில் சீமான் அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கின்றார். அப்படி செய்தியாளர்களை சந்திக்கின்ற பொழுது ஒரு வார்த்தையை விட்டுறாரு. அவசர கோலத்தில் உணர்ச்சி வசப்பட்டாவே வார்த்தைகள் தெளிவாக வராது. அந்த மாதிரி தான் சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் திருச்சியில் இருக்கக்கூடிய காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் அவர்கள் தான் திட்டமிட்டு சாட்டை துரைமுருகனை தொடர்ச்சியாக கைது பண்ணி உள்ளே போறாரு. அந்த பாடல் 30-32 வருடங்களாக இந்த தமிழக அரசியல் களத்தில் சுற்றிக்கிட்டே இருக்கிறது. சாட்டை துரைமுருகனுக்கு அந்த பாடலை பாடி காட்டினதே நான் தான். கைது பண்ணுறதா இருந்தால் என்ன கைது பண்ணலாம். இந்த வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு வந்து எப்போதும் இந்த தேவேந்திர குல வெள்ளாளர், தேவர், கோனாறு இந்த மாதிரி ஜாதிகள் அவருக்கு பிடிப்பதே கிடையாது. சாதி ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நடவடிக்கை எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை விட்டுறார். அப்பொழுதே வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் சீமான் அவர்களுக்கு பதிலளித்திருந்தார். முதல்ல அளந்து பேசுங்க. அதுலேயும் பாரதியாருடைய பாடலை சுட்டி காட்டி நான் எப்படி நடுநிலையாக இருக்கிறேன் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தார். சாதிகள் இல்லையடி பாப்பா குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம் அப்படின்னு பாடலை வெளியிட்டு ஒரு அரசியல் தலைவருக்குள்ள முதிர்ச்சியுடன் பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதோடு மட்டுமே வந்து சீமான் அவர்கள் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களை விமர்சிப்பதை விடவே இல்லை. அதுவும் சாதி ரீதியாக. இதோட நின்றுட்டு இருந்தா பரவாயில்லையே, ஒரு அமைச்சருடன் தொடர்பு படுத்தி வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு நம்முடைய சீமான் அவர்கள். அதுவும் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடுப்பாக இருக்கிறது வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு. அதற்கு பிறகு மின்கட்டண உயர்வை கண்டித்து, அதோட சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை கண்டித்து சீமான் அவர்கள் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார். அந்த ஆர்ப்பாட்டத்தில் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களை பெயரை சொல்லாமல் குறிப்பிட்டு விமர்சிக்கின்றார். ஆடா, இங்கே சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்கு தெரியுமா? அதோட போதைப் பொருள் புழக்கமானது எவ்வளோ கெட்டு போயிருக்கு தெரியுமா? அதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்குன்னு சொல்லாமல் ஐபிஎஸ் ஃபஸ்ட்டு வந்துட்டு இதெல்லாம் பார்க்காம சீமானவன் எங்கே ஒன்றுக்கு போகிறான், எவ்வளோன்னு சுற்றுறான், எவ்வளோ வீட்டில் இருக்கிறான், இதை கண்காணிப்பதற்கே ஐபிஎஸ் ஃபஸ்ட்டு வருவாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருந்தார். அப்போதும் வந்து வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் வந்து தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் ஒரு பதிவிட்டிருந்தார். இதெல்லாம் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. இந்த மாதிரி எந்த விதத்திலும் தொடர்பில்லாத அவதூறு கருத்துக்களை பேசுவதை நிறுத்திக்கணும். அப்படி பேசுகிறத நிறுத்தலைன்னு வச்சுங்களேன், சட்டத்தின் முன்பாக அவர்கள் கண்டிப்பாக நிறுத்தப்படுவார்கள். எனக்கு ஜனநாயகத்தின் மீதும் நீதிமன்றத்தின் மீதும் நம்பிக்கை இருக்கிறது அப்படின்னு வந்து சீமானுடைய பேச்சை கண்டித்து தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் போட்டிருந்தார். அப்போது நடவடிக்கையில் இறங்கிட்டேன் அப்படின்றத சீமான் அவர்களுக்கு உணர்த்தி இருந்தார். ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் அதோடு நின்றுட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, அட பல பேர் என்னை பழிவாங்க தான் பார்க்குறாங்க, ஆனால் அதில் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஒரு அமைச்சர் துணையுடன் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எதிராக செயல்படுகின்றார் சாதி ரீதியாக அப்படின்னு விமர்சனம் பண்ணார். இதையெல்லாம் பார்த்த நாம் தமிழர் கட்சி தம்பிகளை பொறுத்த வரைக்கும் களத்தில் இறங்கி வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு மிரட்டல் விட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க குடும்பத்தை பற்றியும் வருண்குமார் பற்றியும் அவருடைய மனைவியார் பற்றியும் தப்பு தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க சமூக வலைத்தளத்தில். வருண்குமார் அவர்களை எச்சரிக்கை விடுத்தும் அடங்கவே இல்லை. அதில் செல்வகாந்தன் அப்படின்னு ஒருத்தன், அவன் கனடாவில் இருக்கானான். அவன் சமூக வலைத்தளத்தில் என்ன கருத்தை பதிவிட்டிருக்கிறான் அப்படின்னு பார்க்கும் பொழுது, தபார் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களே, நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்குள்ளாக செத்துப்புடு, இல்லைன்னு வச்சுங்களேன் நாங்கள் வந்தால் சாவடிச்சிடுவோம், ஒன்று குடும்பத்தோட செத்துப்புடு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்கிறான். தபார், நாங்கள் ஆட்சிக்கு வரதுக்குள்ளே நீ செத்து போட்டீங்கன்னா உங்கள் வாரிசுகள் கண்டிப்பாக எங்களால் வந்து தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்கிறான். அவன் நாம் தமிழர் கட்சி என்று போட்டுக்கிட்டு திமுகவுடைய பின்னணியில் இருந்து அவரை பழி தீர்க்க பார்க்கிறார் என்ற போர்வையில் விமர்சனம் பண்ணியிருக்கிறான். இது மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு 23 பேர் சீமானுடன் சாட்டை துரைமுருகனுடன் சேர்ந்து கொண்டு ஒரு 23 பேர் வருண்குமார் ஐபிஎஸ் அவருடைய குடும்பத்தினரும் சரி அவரையும் சரி தவறான கருத்துக்கள் மூலமாக அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க, மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி தில்லை நகர் காவல் நிலையத்தில் போயிட்டு புகார் அளிக்கப்படுகிறது வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் மூலமாக. பிறகு காவல்துறையானது தீவிரமாக கண்காணித்து நாம் தமிழர் கட்சியில் இருந்த 2 பொறுப்பாளர்களை அதிரடியாக கைது பண்ணி உள்ளே போடுறாங்க, மிரட்டல் மற்றும் அவதூறு கருத்துக்களுக்காக. உடனடியாக சீமானுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் வந்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்புகிறார். என்னய்யா எப்போ பார்த்தாலும் சாதி ரீதியாக வந்து என்னை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிற, உங்கள் ஆளுங்கெல்லாம் வந்து மிரட்டல் விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, எதையுமே நீ வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்த மாட்டுற. தவார் சாதி ரீதியாக விமர்சனம் பண்ணதுக்கான ஆதாரத்தை கொடு, இல்லையா ஒரு வாரத்துக்குள்ளாக மன்னிப்பு கேளு, அப்படி மன்னிப்பு கேட்கலையா 2 கோடி ரூபாய் நஷ்டீடு கொடு அப்படின்னு சொல்லிட்டு, இப்படிலாம் நீ செய்யலைன்னா சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வருண்குமார் அவர்கள் வந்து சீமானுக்கு நோட்டீஸ் அனுப்புகிறாரு. உடனடியாக திருச்சி காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு சீமான் அவர்கள் விளக்கத்தை கொடுக்கின்றார் அவங்களுடைய வழக்கறிஞர் மூலமாக. இங்கே தான் ஒரு பிக் ட்விஸ்ட்டு. அரசியல்வாதி தான் தப்பிப்பதற்காக யாரை வேண்டுமானாலும் பலி கொடுப்பான் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். என்ன சொல்லிட்டார் சீமான் கேட்டிங்கன்னா, ஏப்பா வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் என்ன சாதி என்றே தெரியாது, பின்ன எப்படி பேசுனேன் அப்படின்னு சொல்லும்போது, சாட்டை துரைமுருகன் அவர்கள் சிறையில் இருக்கின்ற போது ஒரு காவல்துறை உயர் அதிகாரி அவர்கள் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் இந்த சாதி, அதனால தான் உங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி பிடிச்சி உள்ளே போடுறாரு அப்படின்னு வந்து சாட்டை துரைமுருகன் கிட்ட அந்த காவல்துறை அதிகாரி சொன்னதுனால, சாட்டை துரைமுருகன் வந்து எங்கிட்ட சொன்னதுனால நான் வந்து வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களை சாதி ரீதியாக விமர்சித்தேன். எனக்கு வருண்குமார் ஐபிஎஸ் பற்றி தனிப்பட்ட ரீதியிலும் சரி, ரெண்டாவது ஒரு சாதி ரீதியிலும் சரி எனக்கு எந்த விவரமும் தெரியாது. காவல்துறை அதிகாரி சொன்னார், அதை சாட்டை துரைமுருகன் சொன்னான், அதனால நான் சொன்னேன். நீங்கள் நடவடிக்கை எடுப்பது இருந்தால் சாட்டை துரைமுருகன் மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்றத மறைமுகமாக சொல்லியிருக்கிறார். நீங்கள் சாட்டை துரைமுருகனை பிடிச்சிங்கன்னா அந்த காவல்துறை அதிகாரி யார் என்பதை சாட்டை துரைமுருகன் சொல்லுவான் அப்படின்ற கணக்கா கூட இருக்கிறவனை கொள்கை பரப்பு செயலாளரை போட்டு கொடுத்துட்டாரு சீமான் அவர்கள். அதுவும் இல்லாமல் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் பொறுத்த வரைக்கும் இளையவர், இன்னும் பணியில் அவர் எங்கேயோ போக வேண்டியவராக இருக்கிறார். அவருடைய அனுபவத்தில் டிஜிபி வரைக்கும் போவார், அந்த அளவுக்கு அவர் சூப்பராக செயலாற்றுகின்றார். அதனால் அவர் பணியை பார்த்தா நல்லா இருக்கும், எங்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கின்ற விஷயத்தில் தலையிட வேண்டாம் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லாமல் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, காவல்துறையினருக்காக பேசுகின்ற ஒரே ஆள் நான் தான். காவல்துறையினருக்கு 8 மணி நேரம் வேலை வேண்டும் என்பது மட்டுமல்ல, பல்வேறுபட்ட காவல்துறையினுடைய கோரிக்கையை எப்போதும் பேசுகின்ற ஆள் நான் தான்.
ஆகையினால நான் திட்டமிட்டு யாரையும் அவமரியாதையுடன் பேசணும், சாதி ரீதியாக விமர்சிக்க வேண்டும் என்று உள்நோக்கத்துடன் பேசவே இல்லை. அதுவும் இல்லாமல் சமூக வலைத்தளத்தில் ஏகப்பட்ட பேர் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களையும் அவங்க குடும்பத்தினாரையும் அவதூறாக பேசுகிறாங்க அப்படின்றது அவர் சொல்லித்தான் எனக்கு தெரியும். அவங்க பேசுகிறதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதனால் அவங்க மீது நீங்கள் தாராளமாக நடவடிக்கை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 16 பக்கத்துக்கு கடிதம் எழுதியிருக்கிறாரு நம்முடைய சீமான் அவர்கள். அதாவது வருண்குமார் ஐபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த விளக்கத்தை ஏற்றுக்கொண்டு சீமான் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டார். ஏன்னா தெரியாமல் பேசிட்டேன், யாரோ சொன்னதை கேட்டு பேசிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுனால கேட்டுக்கின்னு போயிடுவார் அப்படின்னு நீங்கள்லாம் நினைப்பீங்க. ஆனால் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் மீண்டும் சீமான் அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்ப போகிறாரு. சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கும் நோட்டீஸ் அனுப்ப போகிறாரு. சாட்டை துரைமுருகன் எந்த அதிகாரி வந்து வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் என்ன சாதின்னு சொன்னாரோ அந்த அதிகாரிக்கும் நோட்டீஸ் அனுப்ப போகிறாராம் சாட்டை துரைமுருகனிடம் கேட்டு. ஏன்னா எவனோ ஒருத்தன் சொல்கிறத கேட்டு அரசியல் தலைவர் அவர்கள் பொதுத்தளத்தில் பேசலாமா? அந்த அதிகாரி பேசியிருக்கலாம். ஆனால் அந்த அதிகாரி தந்தார் தகவல் என்று சொல்லிவிட்டு இன்றைக்கி சீமான் அவர்கள் பொதுத்தளத்தில் பேசுனதுனால கெட்டு போனது என்னுடைய பெயர் தானே. அதனால் நீங்கள் அளித்த விளக்கமானது எனக்கு ஏற்புடையது கிடையாது. எனக்கும் சமூக வலைத்தளத்தில் அவதூறு பரப்புறவங்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொன்னால் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். 3 பேருக்கும் மீண்டும் நான் வக்கீல் நோட்டீஸ் அனுப்புவேன். உரிய விளக்கத்தை அளிக்கணும். அந்த உயரதிகாரி யார்? ஏன் அவர் என்ன சாதி ரீதியாக உங்ககிட்ட போட்டு கொடுக்கணும்? உங்களுக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு? அவர் சொன்ன விஷயம் உண்மைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? எதை வச்சு முடிவு பண்ணீங்க? எல்லாத்துக்கும் விளக்கம் அளிங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் இந்த 3 பேருக்கும் நோட்டீஸ் அனுப்ப போகிறாரு. வெறும் நோட்டீஸ் மட்டுமே வந்து அவர் அனுப்பியிருந்தா பரவாயில்ல. தபார் என் மீது அவதூறு பரப்புனங்களா இருந்தாலும் சரி, இரண்டாவது என் குடும்பத்தை பற்றி தப்பு தப்பாக பேசணுங்களா இருந்தாலும் சரி, யாரும் தப்பிக்கவே முடியாது. சட்டத்தின் முன்பாக நான் நிறுத்தியே தீருவேன். நீங்கள் எவ்வளோ விளக்கம் அளித்தாலும் சரி, நீங்கள் ஜெயிலுக்கு போகிறது உறுதிரா சாமி அப்படின்றத நேரடியாகவே வந்து பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை விடுத்திருக்கின்றாரு வருண்குமார் ஐபிஎஸ். இதில் சீமானை சொல்லியிருக்கிறாரா இல்லை சாட்டை துரைமுருகனை சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு பார்க்கும்போது தில்லைநகர் காவல் நிலையத்தினர் 23 பேரை கண்காணிக்கிறாங்க. ஏன்னா 23 பேர் மீது வந்து வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் புகார் அளித்திருக்கின்றார். அந்த புகாரின் பெயரில் இந்த 23 பேரை கண்காணிக்கிறாங்க இல்லையா, அந்த 23 பேரில் சீமானும் வராரு, சாட்டை துரைமுருகனும் வரார். அதை குறிப்பிட்டு தான் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் யாரும் தப்ப முடியாது, கண்டிப்பாக சிறை சென்றே ஆக வேண்டும், சட்டத்தின் முன்பாக உங்களை நிறுத்துவேன் அப்படின்னு அதிரடி காட்டியிருக்கிறாரு. அதனால கூண்டோடு ஜெயிலுக்கு செல்லுகின்றார் சீமான் அவர்கள். நாம் ஜெயிலுக்கு போனோம்னா கண்டிப்பாக திமுக அரசாங்கமானது வெளியே விடாது என்பதை பற்றி அவர் தெரிஞ்சுக்கிட்டார். வெளியிருந்து வீராவேசம் காட்டலாம், ஆனால் உள்ளே போயிட்டு பிறகு செந்தில் பாலாஜிக்கு நேர்ந்த கதி தான் நேரும் அப்படின்றது சீமான் அவர்கள் உணர்ந்துகிட்டாரு.
யாராக இருந்தாலும் நான் வடக்கு இருக்கணும். ஆனால் அதை மீறி செயல்பட்டால் இப்படி தான் நடக்கும். அதாவது வருண்குமார் ஐபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கிறார். அவர் தன்னிச்சையாக யார் மீதும் புகார் அளிக்க முடியாது. ஐயோ என்னை அவதூறாக பேசுகிறாங்க, எங்கள் குடும்பத்தை அவதூறாக பேசுகிறாங்க, நான் போய் புகார் அளிப்பேன் அப்படின்னு ஒரு காவல்துறை அதிகாரி தானாக முடிவெடுத்து கருத்தும் தெரிவிக்க முடியாது. இரண்டாவது புகாரும் அளிக்க முடியாது. வேறு என்ன தான் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசாங்க இடத்துல வந்து அனுமதி வாங்கணும். அது யார்கிட்டன்னு கேட்டிங்கன்னா தலைமைச் செயலாளர்கிட்டயோ உள்துறை செயலாளர்கிட்டயோ அனுமதி வாங்கணும். தலைமைச் செயலாளராக இருந்தாலும் சரி, உள்துறை செயலாளராக இருந்தாலும் சரி, வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் சீமான் மீது புகார் அளிக்க போகிறாரு, வழக்கு தொடுக்க போகிறாரு, நோட்டீஸ் அனுப்ப போகிறாரு, அனுமதி கேட்குறாரு அப்படின்ட்டு முதலமைச்சர்கிட்ட தான் போய் கேட்பாங்க. முதலமைச்சர் அனுமதி கொடுத்தாதான் தலைமைச் செயலாளரோ உள்துறை செயலாளரோ வந்து பார்த்தீங்கன்னா வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு அனுமதி அளிப்பாங்க. அதனால் என்ன இங்கே சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, ஒட்டுமொத்த தமிழக அரசாங்கமும் சீமானுக்கு எதிராக களம் இறங்கியிருக்கிறது. வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களும் தமிழக அரசாங்கம் அனுமதி அளிப்பதன் காரணமாகத்தான் களத்தில் இறங்கியிருக்கிறாரு. அதனால் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் சீமானை டார்கெட் பண்ணுறான்னா தமிழக அரசாங்கமே களத்தில் இறங்கியிருக்குது அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஆக மொத்தத்தில் வார்த்தையை விட்டு கூண்டோடு ஜெயிலுக்கு கூட்டும் போகிறாரு நம்ம சீமான் அவர்கள். உள்ளே போயிட்டு வந்தார்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ளே தேர்தல் முடிஞ்சிடும். அப்படி இல்லையா எடப்பாடியுடன் கூட்டணி வைப்பார். இதெல்லாம் நடக்கணும்னா சீமானுடன் இருக்கின்ற அத்தனை பேரும் ஜெயிலுக்கு போகணும். இது நடக்குமா என்று கேட்டிங்கன்னா, வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் ஆவேசமான கருத்துக்களை பதிவிட்டு தான் இருக்கிறாரு. சீமான் செஞ்ச தவறு, சீமானுடைய தம்பிகள் செய்திருக்கின்ற தவறு காரணமாக. ஆனால் எவ்வளோ விரைவாக நடக்கும் அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனால் கூண்டோட ஜெயிலுக்கு போவார் என்பதில் மட்டும் மாற்று கருத்து கிடையாது. அது எதன் மூலம் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நீதிமன்றத்தின் மூலமாக கண்டிப்பாக நடக்கும். நேரடியாக அரசியல்வாதியோ நேரடியாக வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களோ இந்த விஷயத்தை தலையிடாமல் நீதிமன்றத்தின் அறிவுறுத்தின் பேரில் உள்ள பிடிச்சி போடுவாங்க. அதனால் சீமான் மீது ஒரு அனுதாபமும் வாராது. இரண்டாவது, ஆடா திமுக பழி வாங்கிடுச்சு, வருண்குமார் பழி வாங்கிட்டார் என்ற எண்ணமும் நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கும் இருக்காது. அதை எப்படி நாசூக்கா உள்ளே பிடிச்சி போகணுமோ அப்படி உள்ளே பிடிச்சி போடுவாங்க. கலைஞர் செய்த தவற கண்டிப்பாக ஸ்டாலின் ஐயா செய்ய மாட்டார். சீமானுக்கு எப்படி பாடம் நடத்தணுமோ அப்படி நடத்துவாங்க. அதற்கான விதையை சீமானே தூவிட்டாருங்க. பார்க்கலாம் பொறுத்து என்ன நடக்க போகுதுன்னு. நன்றி நண்பர்கள்.